கோவையில் கடந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி விமான நிலையம் பின்புறம் நடந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று குற்றவாளிகளுக்கு குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டுள்ளது. கருப்பசாமி, தவசி, காளீஸ்வரன் ஆகிய மூன்று பேருக்கும் டிசம்பர் பத்தாம் தேதி குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டு பனிரெண்டாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி விமான நிலையம் பின்புற பகுதியில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி மீது மூன்று பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தில் ஈடுபட்ட கருப்பசாமி, தவசி, காளீஸ்வரன் ஆகிய மூன்று பேரும் காவல்துறையினரால் சுட்டுப்பிடிக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மூன்று பேருக்கும் kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மூன்று பேரும் kovai மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டனர். வழக்கு தொடர்பாக அடையாளம் அணிவகுப்பு முடிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து மூன்று பேரும் காவல்துறை காவலில் எடுத்து விசாரிக்கப்பட்டனர். தற்போது இந்த வழக்கை விசாரணை செய்ய kovai கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மூன்று குற்றவாளிகளுக்கும் நீதிமன்ற காவல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டதனைத் தொடர்ந்து டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மூன்று பேரும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மேலும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி இந்த வழக்கு கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் இருந்து மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கு விசாரணை விரைவில் முடிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து வருகின்றனர்.